Welcome to Tamil treat. நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனை அழுத்தி அப்டேட்டுகளை உடனுக்குடன் பெறுங்கள்.
Thalapathy 63 படப்பிடிப்பு ஆரம்பித்து 2 மாதங்கள் ஆனாலும் AR Murugadoss இயக்கத்தில் Vijay நடிப்பில் வெளியான Sarkar படத்தின் ஒவ்வொரு நிகழ்வும் இன்னும் சமூக வலைதளங்களில் ட்ரெண்டாகி வருகிறது. Sarkar படத்தில் முக்கியமான கதாபாத்திரத்தில் நடித்த சரத்குமாரின் மகள் வரலட்சுமி தனது பிறந்த நாளையொட்டி சென்னையில் உள்ள கல்லூரியில் நாப்கின் இயந்திரங்களை வழங்கிய பிறகு செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். அப்போது வரலட்சுமி, என்னை பொறுத்தவரை பெண்கள் மட்டுமல்ல இளைஞர்கள் அனைவரும் அரசியலுக்கு வர வேண்டும். அரசியல் என்பது ஏதோ கெட்ட வார்த்தை என்பது போல் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அது கெட்ட வார்த்தை இல்லை, நாம தான் அதை மாற்ற வேண்டும். Oru viral puratchi நம்மிடம்தான் உள்ளது, அதை நாம் தான் சரியாக பயன்படுத்த வேண்டும் என்று கூறினார். மேலும் வரலட்சுமி அரசியலுக்கும் தனக்கும் சம்பந்தமில்லை எனவும் நன்கு கற்றுவிட்டு சரியான நேரத்தில் அரசியலுக்கு வர உள்ளதாகவும் நடிகை வரலட்சுமி நெகிழ்ச்சியாக தெரிவித்துள்ளார். Sarkar படத்தில் நடித்தாலும் நடித்தார், வரலட்சுமியும் அரசியல் பேச ஆரம்பித்துள்ளார். சரி, வரலட்சுமி சொன்ன கருத்துக்கு Vijay ரசிகர்கள் உங்களுடைய கருத்துக்களை உங்கள் கமெண்ட்ல சொல்லுங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.